இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் செப்டம்பர் 22ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 6ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யாரையுமே டவுட் படாமல் இருக்க மாட்டீங்க. எந்த விஷயமே ரொம்ப நேர்மையா நின்று ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கும். எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. வயிறு கொஞ்சம் எரிச்சல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு வெந்நீர் சாப்பிடாம நல்ல இளநீர் சாப்பிடுவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அரசாங்கம், அரசியல், கவர்மெண்ட், அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய ஆஃபீஸில் இருக்கக்கூடிய பாஸ் சம்பந்தப்பட்ட குடைச்சல்கள் கொஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப நாள் இல்லை, அந்த மாதம் இறுதிக்குள்ள உங்க பாஸ் ரிசைன் பண்ணிடுவார். இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அண்ணாமலையார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல பொதுவாக சூரியன் கேது காம்பினேஷன், நிறைய ஸ்தானத்துல சந்திரன், நிறைய பிரயாணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சூரியன் நட்சத்திரத்துல பொதுவா 12ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம், அதே மாதிரி உடம்பு பாதிப்புகள், மருத்துவத்திற்காக சில செலவுகள் ஒரு சில பேர் உங்க வீட்டுக்காக பண்ணுவீங்க. அதே மாதிரி கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் டவுனா இருக்கிற மாதிரி இருக்கும். எந்திரிச்சோன்னா காலையில ருத்ர அபிஷேகத்தை பார்த்தாவும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. கொஞ்சம் செலவுகள் இருக்கக்கூடிய நாளா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்துல சந்திரன் இன்றைய நாள் கிருத்திகை நட்சத்திரம் சொல்லக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். 4ஆம் இடத்துல சூரியன் உட்கார்ந்திருக்கார் சுயசாரத்துல. அதனால உங்களுடைய சொந்தக்காரங்க மூலியமா பெரிய லாபம், போட்ட பிளான் மூலியமா லாபம், எல்லாத்துக்குமே பெரிய சக்சஸ் காணக்கூடிய நாளா இருக்கப்படுது. அதுவும் உங்களுடைய லைஃப்ல ரொம்ப மஜஸ்டிக்கா நீங்க எதை ஃபீல் பண்றீங்களோ அது இன்றைய நாள் நடக்கும். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பீங்க. எதுக்காகவும் யாருக்காகவும் வருத்தப்பட மாட்டீங்க. எந்த விஷயத்துக்காகவும் நீங்க கொஞ்சம் கூட அசைப்பட மாட்டீங்க. லைஃப்ல எல்லாத்துலயுமே பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாளா இருக்கப்படுது. அது சொந்த ஊரு, கிராமப்புறம், அதே மாதிரி விவசாயிகள் இவாளுக்கெல்லாம் ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கப்படுது. யாரெல்லாம் ஸ்கூல் காலேஜ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நடத்திட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கும் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் ஒரு பட்டம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கவலை அகலக்கூடிய நாளாகவும் சில பேருக்கு இருக்கும். சிவபெருமான் ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துல சூரியன் கேது உட்கார்ந்துருக்காரு. கடகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொதுவா சூரியன் கேது கிராஸ் ஆகி வெளியே போற வரைக்கும், சூரியனை கேது கிராஸ் ஆகி வெளியே போற வரைக்கும் வீட்டில் அப்பாவை கொஞ்சம் ஹெல்த் பார்த்துக்கணும். அதே மாதிரி மாமனாருடைய உடல் நிகழ்ல கவனமா இருக்கணும். வேலைகள்ல சில குடைச்சல்கள் இருக்கும். அந்த வேலைகள் சம்பந்தப்பட்ட குலைச்சல்கள் கொஞ்சம் கொஞ்சமா மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சூரியன் கேத்துனா தேவையில்லாத அவப்பெயர் இல்லைன்னா சிக்கல் இல்லைன்னா கன்ஃபியூஷன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உருவாக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. கவனமா இருக்கணும். கோவப்படாம எந்த காரியத்தையும் பண்ணும்பொழுது பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமை காப்பது நன்று. எல்லாமே பளிச்சு பளிச்சுன்னு போல்டா பேசுவீங்க. இந்த நாள் வந்து ஓன்லி உண்மையை மட்டும் பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சூரியன் கேத்துனால மறைந்த விஷயங்கள், ரகசியங்கள் இதெல்லாம் வந்து நீங்க போல்டா சொல்வீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய சக்சஸ். நிறைய விஷயங்கள் இருக்கக்கூடிய சங்கடங்கள் நிவர்த்தி ஆகும், கோபதாபங்கள் நிவர்த்தி ஆகும். என்ன நீங்க பிளான் பண்ணாலும் அந்த பிளான் எல்லாமே கண்டிப்பா சக்சஸ் ஆகும். நிறைய விஷயங்கள்ல வந்து தெய்வ அனுகிரகத்தோட சில காரியங்களை முடிப்பீங்க. உங்களுடைய ஸ்கில்லு தனியா தெரியும். மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலே சூரியன் கேது சேர்ந்திருக்கிறது. சூரியன் என்றால் அப்பா, சூரியன் என்றால் தலை, சூரியன் என்றால் தலை மகன். அதே மாதிரி பாஸ். அது கேது தொடர்பு வரும்பொழுது ஏதோ ஒரு கன்ஃபியூஷன், பிரிவு, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஹெல்த்தில் கவனமா இருக்கணும். ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய பேக் பெயின். நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஆன்மீகவாதிகளுடைய அனுகிரகம் பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்துல சுக்கிரன் வலுத்து உட்கார்ந்துருக்கார். பயமே இல்லை. நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பா ஜெயிக்கும். அதுல மட்டும் டவுட்டே இல்லைன்னு சொல்லலாம். அதுலயும் வந்து எப்ப இந்த உங்களுக்கு லக்னத்துடைய மதிப்பு அதிகமா இருக்குன்னு ஃபீல் பண்ணுவீங்களோ, அதுவும் சூரியன் உட்கார்ந்துருக்கார் விரயஸ்தானத்துல. அதுல ரொம்ப முக்கியமானது பாத்தீங்கன்னா உங்களுடைய லைஃப் டைம் ஆம்பிஷன்லாம் இன்றைய நாள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. இன்னொன்னு, கரெக்டாக பார்க்கும்பொழுது உங்களுடைய சந்தோஷத்திற்கு எது காரகமோ அந்த சந்தோஷத்தை இழந்திருப்பீங்க. இப்போ அது மறுபடியும் பெற்றுருவீங்க. இதுதான் இருக்கிறதுலேயே பெரிய ஒரு அட்வான்டேஜ் இன்றைய நாள். அதனால் நீங்கள் என்ன நினைச்சாலும் கண்டிப்பாக நடக்கும். எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கும். மன ஒரு சந்தோஷம் இருக்கும். நிறைய பேருக்கு ஃபேமிலி பாண்டிங் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நோய் ஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடம். ஆக்சுவலா சந்திரன் அங்கே இடத்துல உட்காந்துருக்குன்னா நோய் ஸ்தானம்னு சொல்லுவோம். அதாவது செவ்வாயோடைய வீடு. அடிவயிறு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதே மாதிரி சனி வக்கரமா அதோட பார்வை வேற விழுகிறது. ஆனா பொதுவாக சனியுடைய பார்வை பார்க்கறச்சு 3, 7, 10 கூடிய பாவகங்கள்ல செயல்படும். அது இன்றைய நாள் பார்க்கும்பொழுது உங்களுடைய மூணாம் இடத்துக்குறன்னு சந்திரன் உட்காந்துருக்கு. அதுல சூரியன் நட்சத்திரம் இருக்கிறதுனால கழுத்து வலி சில பேருக்கு, போன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நிறைய பேருக்கு இவ்வளவு நாள் பொறுத்தது போதும், இனி உண்மையை நம்ம பேசியே ஆகணுங்கிற எண்ணம் உருவாகும். ஸோ பேசிக்கலி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எது வேணா பேசுங்க, ஆனால் எதிர்த்து யாரையும் பேசிடாதீங்க. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்லேயே போறது நல்லது. ஏன்னா சனியுடைய பார்வைங்கிறது ஆக்சுவலாக நெகட்டிவ், நல்லது பண்ணாது. சனி இருக்கக்கூடிய இடத்த வேணா நல்லா ஓரளவுக்கு தொழிலை வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணும். ஆனால் இடம் அப்படிங்கிறது மட்டும் இங்கே கனெக்ட் ஆகாது. ஏன்னா பார்வை பலம்ங்கிறது இன்றைய நாள் வேலை செய்யும். அதை மட்டும் பார்த்துக்கிறது நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு கோபதாபங்களை கண்ட்ரோல் பண்ணுங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல சந்திரன் நின்ற நட்சத்திரம் சூரியன் தொடர்பு. எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான முயற்சியாக இருந்தாலும் ஈஸியா எடுத்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். என்ன தைரியம் வேணும் ஒரு விஷயத்தை பண்ணணும்னா. அது கரெக்டா பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல குரு உட்காந்து சப்போர்ட் பண்றாரு. அதே மாதிரி அந்த பிரம்மாண்டத்திற்கான காரகம்னு சொல்லக்கூடிய ராகும் அதுக்கு முன்னாடி வீட்டில் உட்காந்து சப்போர்ட் பண்றாரு. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தையும் இருந்தாலும் சரி ஈஸியாக எடுத்து ஜெயிக்க முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய நாள். வேலைகள்ல இன்றைய நாள் நீங்க என்னன்னு சாதிப்பீங்க. கொஞ்சம் ப்ரெஷரா இருந்தாலும் சில விஷயங்கள் செட் ஆயிடும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாளாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நான்காம் இடம் அப்படிங்கிறது சதுர்ஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த நான்காம் இடத்துல பொதுவாக சந்திரன் தொடர்பு வரும்பொழுது தாயிற்கு காரகன் சந்திரன். ஆனால் இன்றைய நாள் நின்ற நட்சத்திரம் சூரியன் தொடர்பு இருக்கிறதுனால பொதுவாக கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கு சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு தாய் மூலியமாக நடக்க வேண்டிய நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும். இன்ஃபேக்ட் இன்றைய நாள் அவங்களோட சப்போர்ட் ஆதரவு நல்லாயிருக்கும். அவங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல அத்தனை பேருமே உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருப்பாங்க. அதாவது உங்களுக்குன்னு ஒரு கேங்கை ஃபார்ம் பண்ணக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருக்கு பொருளாதார ஏற்றமும் கொடுக்கக்கூடிய நாள். கட்டுமான துறைகளில் மிகப்பெரிய, அதாவது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அப்ரூவல் இதெல்லாம் வாங்கணும்னா கூட இன்றைய நாள் கண்டிப்பாக நடக்கும். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். சோமநாதேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லைஃப்ல ஒரு ஒரு காரியத்தையுமே எண்ணி எண்ணி பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த காரியம் எல்லாம் இப்ப நல்லபடியா முடிஞ்சிடும். எந்த விதமான பயம் கலக்கம் தேவையில்லை. எந்த கோபமா இருந்தாலும் சரி அந்த கோபம் வந்து நிவர்த்தி ஆயிடும். எல்லார்கிட்டையும் ரொம்ப ஈஸியா பேசக்கூடிய மனநலம் ஃபர்ஸ்ட் இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் உங்க மேல ஒரு நம்பிக்கை வரணும்ல, உங்க மேல ஒரு கான்ஃபிடன்ஸ் பில்டப் ஆனா தானே மற்றவங்க உங்ககிட்ட பேசுவாங்க. அதே இன்றைய நாள் நல்லா இருக்கும்னு சொல்ல வரேன். ஆஞ்சநேயரை மட்டும் மனசார வணங்கிட்டு இந்த காரியங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு பொன் நிறத்தை யூஸ் பண்ணுங்க, சந்தோஷமா இருப்பீங்க. மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நிறைய சந்தோஷங்கள் கிடைக்கும். உண்மையை பேசக்கூடிய நாளாக இருக்கப்படுது. தாய் வழி உறவினர்கள், தந்தை வழி உறவினர் மூலியமா சில பேருக்கு காசு பணம் வரக்கூடிய அற்புதமான நாள். மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.